விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் ரத்னம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சுன்னு விளம்பரம் வரும், அப்படிதான் இப்ப நம்ம நாட்டுக்கு என்னதான் ஆச்சு, நாட்டு மக்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு கேட்க வேண்டியது இருக்கு.
ம். ஆமா, என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே.
என்ன ஏது ஷோக்குள்ள பாத்திரலாம்.
ம்.
Welcome to the Imperfect show.
பார்த்துருவோம்.
நானுங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Kerala நேற்று ஒரே கட்டமாக இருபது தொகுதிக்கும் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
தேர்தல்னா சலசலப்பு இல்லாமையா, சண்டைகள் இல்லாமையா, சச்சரவு இல்லாமையா அப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்கு.
ம்.
பத்தனம்திட்டாவுடைய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஆண்டோ அந்தோனி அவர் வந்து சில பூத்துல இல்லாம எந்த கட்சிக்கு வாக்களிச்சாலும் தாமரை சின்னம் தான் விவிபேட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல நிப்பாட்டி வச்சு பிரச்சனை பண்ணிருக்காரு.
ம். அது எப்படி அவருக்கு தெரியும்? உள்ள போட்டவங்க சொன்னாங்களாமா?
ஸோ அப்படிதானே வெளியே தெரியும்.
சரி.
அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணி வந்து நடத்திருக்காங்க.
ஆ.
அதே மாதிரி இடுக்கியில் வந்து சிபிஎம் கிளை செயலாளர் பிஜு அவர் வந்து கள்ள ஓட்டு போட முயற்சி பண்ண அவர்லாம் கைது வந்து ஆயிருக்காரு.
ம். ஓஹோ.
அதே மாதிரி கேரளா கேரளா வந்து கடவுளின் தேசம், எப்பயுமே இயற்கை சூழ இருக்கவங்க, எல்லா பக்கமும் ஆறுகள்லாம் தூய்மையா ஓடும், தமிழ்நாடு மாதிரிலாம் அங்க இருக்காது.
ம். ம்.
ஆனா அங்கேயே வெயிலால நேற்று வாக்குச்சாவடிக்கு வந்து ஒன்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கேரளால பதிவான வாக்குகள் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி நாலு.
ம்.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. சட்டமன்ற தேர்தல் நடந்த சமயத்துல கோவிட் சமயம் இருந்தது, எல்லாம் பயந்தாங்க கும்பலா கூடுறதுக்கே.
ஆமா.
இருந்தா கூட அப்ப வந்து எழுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் வந்து வாக்குகள் பதிவாச்சு. இப்ப மோடியா இல்ல வந்து கம்யூனிஸ்டாங்கிற மாதிரி பெரிய பிரச்சாரம் போச்சு. ராகுல் வேற அங்கதான் வந்து போட்டிடுறாரு, அதனால நிறைய வாக்குகள் பதிவாகும்.
ம்.
ஏன்னா ஆல் ஓவர் இந்தியால எப்பயுமே அதிகமான வாக்குகள் பதிவாகிற மாநிலம்னு பாக்குறப்ப அது வந்து கேரளா தான்.
ம்.
இப்ப கேரளால எவ்வளவு பதிவாயிருக்குங்கிறாங்கன்னா எழுபது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தான் பதிவாயிருக்குங்கிறாங்க. இருந்தா கூட இறுதி கட்ட அந்த வாக்கு சதவீதம்ங்கிறது நாளையோ இல்லை நாளை மறுநாள் தான் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா அதான ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ஆமா. எப்படியும் ஒரு நாலு அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் சரியான வாக்கு சதவீதம் தெரியும்.
சரி, கேரளால மட்டும் தான் கம்மியா இருக்குன்னு பார்த்தா ரெண்டாம் கட்ட தேர்தல் நடந்த பல இடங்களையும் கம்மி தான் இருக்கு.
ஆமா, எண்பத்தெட்டு தொகுதிக்கு வந்து நடந்தது. அதுல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு சதவீத வாக்கும் வாக்குகள் தான் பதிவாயிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒரு முதல் கட்டம் தான். ஏன்னா இன்னும் அவங்க ஒரு முடிவுக்கு வரணும்ல தேர்தல் ஆணையம். அதனால இப்போதைக்கு அறுபத்தி நாலு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
இதுவுமே ரொம்ப கம்மி. போன தேர்தலில் இந்த தொகுதிகள்லாம் எடுத்து பார்க்கும்போது இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாவே இந்தியாலே வந்து வாக்கு சதவீதம் கம்மியாகிட்டே தான் வருது.
ம் கேரளால என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல பாதி பேர் வெளிநாட்டுல இருக்காங்க, இன்னொன்னு வந்து வெயில் வேற ரொம்ப அதிகம் கேரளால அப்படின்லாம் சொல்றாங்கன்னா ஏத்துக்கிற மாதிரி இல்லை.
ம். ம்.
வெளிநாடு கூட வர முடியாது என்ஆர்ஐஸ்.
ம்.
அப்ப கூட வந்து எண்பதாயிரம் பேர் வந்திருக்காங்களாம் இந்த ஒரு வாரத்துல.
ஓகே, வாக்களிக்கிறதுக்காக. ம்,
அப்போட இவ்வளவு ஆர்வமா வந்துருக்காங்க பாரு கேரளாக்காரங்க.
ஆமா, வந்து ஆனா வந்து ஓட் பர்சன்டேஜ் வந்து டிப் ஆயிருக்கு.
ம்.
இன்னும் சில இடங்கள்ல பிரச்சனைகளும் நடந்திருக்கு. அசாம்லலாம் பிரச்சனை நடந்திருக்கு.
அசாம்ல வந்து இருக்கிறதே பதினாலு தொகுதி, அதுல மூணு கட்டமா தேர்தல் நடத்துறாங்க தேர்தல் ஆணையம்.
ம். ம்.
தமிழ்நாட்டுக்கு நடந்தப்ப ஐந்து தொகுதியில் நடந்தது, நேத்து ஐந்து தொகுதியில் நடந்திருக்கு. அதே மாதிரி வரப்போற நாட்கள்ல இன்னொரு நாலு தொகுதிக்கு வந்து நடக்க போகுது. அங்க வந்து என்னன்னா, ஹைலகண்டி மாவட்டத்துல புடுகுசி கிராமத்தை சேர்ந்த அலி அப்படிங்கிறவர் வந்து அங்க இருக்கிற மாவட்ட நீதிமன்றத்துல புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார்னா, பாஜகவுடைய எம்எல்ஏ விஜய் மல்லாக்கர் அவர் வந்து இங்க பிரச்சாரம் பண்றப்ப நீங்க பிஜேபிக்கு வாக்கு போடணும், வாக்கு போடலைன்னா உங்க வீடுகள்லாம் புல்டோசர் வச்சு நாங்க அடிச்சு இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பல இடங்கள்ல அப்படிதான் பிரச்சாரமே பண்றாங்களாம் அசாம்ல.
ஓகே.
அதனால கும்பலா போய் சேர்ந்து மாவட்ட நீதிமன்றத்துல புகார் கொடுக்குறாங்க, நீதிமன்றம் விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரிதான் மணிப்பூர்லயும் வேற நடந்திருக்கு.
ஆமா, மணிப்பூர்ல என்ன பிரச்சனை ஆயிடுக்குன்னா, அந்த உக்ருல் அப்படிங்கிற மாவட்டத்துல என்பிஎஃப் அந்த அவுட்டர் மணிப்பூர் தொகுதியில பாஜகவோட கூட்டணியான என்பிஎஃப் கட்சி தான் போட்டிடுறாங்க. அங்க என்பிஎஃப்க்கு தான் வாக்கு போடணும். பாஜக காரங்க அங்க வாக்காளர்கள் வரிசையில நிக்கிறவங்களையும் மிரட்டுறாங்க, வெளியே ஓட்டு போட வரவங்களையும் மிரட்டுற காட்சிகளை காங்கிரஸ்ல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அஹ் ஜெய்ராம் ரமேஷ் வந்து டெமோக்ரஸி ஒரு த்ரெட்ல தான் இருக்கு, நம்ம வந்து ஜனநாயக படுகொலை தான் பாஜக பண்ணிட்டு இருக்காங்கன்னு திரும்ப காங்கிரஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அஹ் ஏன்னா மணிப்பூர் ஏற்கனவே போன தேர்தலிலே பிரச்சனையாகி சில வாக்குச்சாவடிகள் மறு வாக்குப்பதிவு நடந்துச்சு. நேத்துமே வந்து நிறைய வாக்குச்சாவடியில வந்து இவிஎம் மிஷின்ஸ் உடைக்கப்பட்டிருக்கதா தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. திரும்பியும் இங்கேயும் வா மறு வாக்குப்பதிவு நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஸோ மூன்றாம் கட்டத்தை எப்படி நடத்த போறாங்க தேர்தல் ஆணையம்ங்கிறத வெயிட் பண்ணி மே ஏழாம் தேதி வரையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். யூபியோட முதல்வர் ஆதித்யநாத் யோகி அப்படின்னு சொல்லிக்குவாரு தன்னை. அவர் வந்து என்ன பேசியிருக்காரு பிரச்சாரத்துல அப்படின்னா, அஹ் இங்க காங்கிரஸ் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அஹ் இஸ்லாமியர்களுக்கு உணவு சுதந்திரம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, மாட்டுக்கறியே எல்லாரும் வந்து அடிச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் அவங்க சொல்ல வராங்க. நம்ம தெய்வமா கும்பிடுற பசுவை வந்து மா கறியாக்க பாக்குது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஞாபகத்துல வச்சு ஓட்டு போடுங்க அப்படின்லாம் வேற பேசியிருக்காரு.
சரி, கடந்த பத்தாண்டுகள்ல என்ன பண்ணுங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ராமர் கோயில சொல்றாங்க, அஹ் ஊடுருவிடுவாங்கன்னு சொல்றாங்க.
ஆ. இல்ல, பீஃப் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு, அதை பத்தியும் பேச மாட்டாங்க.
பீஃப் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்குது, உலகத்திலே அதிகமா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு, இந்தியாவில இருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
கடந்த பத்து வருஷம் தான் அதிகரிச்சுங்கிறாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க.
ம். அந்த பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ற அலானா நிறுவனத்துக்கிட்ட இருந்து தேர்தல் பத்திரமும் வாங்கியிருக்காங்க, நிதியும் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க. பட் தேர்தல் அப்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இது பேசுவாங்க. அது யூபியில வந்து இந்த எக்ஸாம் நடக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், படிச்ச கேள்விக்கு வந்து பதில் சொல்லுவோம்.
ம். ம்.
வேற ஏதாவது எழுதி விட்டோம்னு வச்சுக்கோங்க, இசுதட்டு வாசம் போட்டு ஃபில் பண்ணுவோம்ல, அடிச்சுட்டு மார்க் கம்மி பண்ணி ஃபெயில் ஆக்கிடுவாங்க.
ஆமா. ஆ. நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல.
அதான் யூபியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, யூபியில வந்து ஜான்பூர் வீர் பகதூர் சிங் அங்க வந்து ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு அவருடைய பேர்ல.
ஆ. ம்.
அங்க வந்து பிஃபார்ம் படிக்கிற பசங்களுக்கு செமஸ்டர் தேர்வு நடந்திருக்கு.
ஓகே. ம்.
அதுல சில பசங்க வந்து நிறைய பக்கம் பக்கமா எழுதிருக்காங்க.
ஆ.
பாஸ் பண்ணிடுறாங்க, எல்லாம் ஐம்பது மார்க் அறுபது மார்க் வாங்கிடுறாங்க.
ம்.
ஆனா நல்லா படிக்கிற பசங்களே நாற்பது மார்க் முப்பது மார்க் தான் வாங்கிடுறாங்க.
ஆ.
அந்த பசங்களாம் டவுட் ஆயிருக்கு, என்ன இந்த பசங்க படிக்காத பசங்க இவ்வளவு மார்க் வாங்கிடுறாங்கன்னா அப்ப நம்ம படிக்கிறவன் நம்ம ஏன் மிஸ்டேக் ஆனிச்சா, அப்புறம் அப்படி அவங்க என்னதான் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே காசு கட்டி அந்த பேப்பர் வாங்கி பார்த்துட்டாங்க.
முக்கியமான வார்த்தை இல்லைன்னு இருக்காங்களா? ம். ம்.
வாங்கி பார்த்தா தான் தெரியுது எல்லா கேள்விகளுக்கும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம்னு எழுதிருக்காங்க.
ஓ! இது எப்படி ஒருத்தர் அடிச்சுட்டு தப்பான மார்க் போடுவாங்க?
இது அதுதான் திருத்தி எல்லாத்தையும் பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ. ஆனா அவங்களுக்கு அறுபது மார்க் தான் போட்டிருக்காங்க. இது வேற ஒரு பஞ்சாயத்து ஆக போகுது அங்க. ஏன் நூறு போடல ஜெய் ஸ்ரீராம் எழுதுனவங்களுக்குன்ட்டு.
இப்ப என்னன்னா இந்த மாணவர்கள்லாம் பாஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இனிமேட்டு தான் நடவடிக்கை போறதா சொல்றாங்க அந்த பல்கலைக்கழகத்துல இருந்து.
ம். ம்.
ஆனா அந்த பி ஃபார்ம்ங்கிறது ஒரு மெடிக்கல் சார்ந்த ஒரு படிப்பு. இப்ப ஃபார்மசிலாம் நிறைய பேர் வேலைக்கெல்லாம் போவாங்க.
மாத்திரை எழுதி கொடுப்பாங்க.
அப்ப ஏதாவது தலைவலி வந்தா ஜெய் ஸ்ரீராம் இருபது டைம் சொல்லுங்க போங்க, நானே அப்படி படிச்சுட்டாங்க பாஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லுவாங்களா?
இப்படிலாம் எழுதி கொடுத்தா. ஆமா. ஏன்னா மதத்துக்கான மரியாதை இருக்கணும். அதே மாதிரி கல்விக்கான மரியாதையும் இருக்கணும். எல்லாத்துக்குள்ளேயும் மதத்தை புகுத்துறதுங்கிறது ஒரு பிரச்சனையா தான் மு- முடியும். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும் இங்க உள்ள ஆசிரியர்கள். அந்த ரெண்டு பேரு, ரெண்டு ஆசிரியர்கள் தான் மார்க் போட்டிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. நான் இப்போதைக்கு பார்ப்போம். ராகுல் காந்தி அவரும் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்காரு.
ம்.
நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல, காங்கிரஸ் வந்து மேனிஃபெஸ்டோ வச்சே போறாங்க, பிஜேபி அடிச்சே போறாங்க.
ம்ஹும்.
ஆனா பிஜேபி வந்து ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் ஒரு யுக்தியை வச்சு அதை முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ஆ.
எங்ககிட்டயும் சீப் இருக்குன்னு சொல்லிட்டு சொம்பு எடுத்திருக்காரு அவரு.
சீப் இல்ல சொம்பே இருக்கு அப்படின்ட்டு சொம்பு எடுத்திருக்காரா?
சொம்பு எடுத்து ப்ராப்பர்ட்டி வச்சு வாக்கு சேர்க்க ஆரம்பி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ.
கர்நாடகாவில் பேசுறப்ப இந்த சொம்பு தான் பாஜக, எல்லாரும் பார்த்துக்கோங்க, கவுத்துறேன் ஒண்ணுமே கிடையாது, இப்படிதான் அவங்க எல்லாம் இருக்கு இருக்குங்கிற மாதிரியே இருக்கும் வெளியிருந்து பாக்குறப்ப, ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது.
ம். உள்ள பாருங்க. ம்.
இது பார பாரதிய ஜனதா சொம்பு கட்சின்னு பேர்லாம் வேற கொடுத்திருக்காரு.
இல்ல இதுல என்னன்னா அவர் பாட்டு பேசிட்டார் ராகுல். வடிவேல் சொன்ன மாதிரி சொம்பு இருந்தாதான் மாப்பிள்ள தாலி கட்டு வரான்னு இதை வேற மாதிரி திரிச்சு விட்டுற போறாங்க. ஆனா வந்து இப்ப சொம்பு எடுத்திருக்காருல்ல, அந்த காலி சொம்பு அதெல்லாம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா ராகுல் வந்து, அஹ் இங்க வறட்சி நிலவிட்டு இருக்கு கர்நாடகால, ஆனா வறட்சி நிவாரண நிதியை இன்னும் கொடுக்கல பாஜக அரசு அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம். ம்.
அவர் பேசுனதுக்கு அடுத்த நாள் வந்து இப்ப கொடுத்துருக்காங்க. அஹ் இன்னைக்கு வந்து மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. நேத்து தான் வந்து முதல் கட்ட தேர்தல் அங்க முடிஞ்சுது. ரெண்டாம் கட்டம் வந்து தேர்ட் ஃபேஸ்ல வரப்போகுது. அஹ் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, முதல் கட்டம் அவங்களுக்கு சாதகமா இல்லை கர்நாடகால, அதனாலதான் இப்போ வறட்சி நிதியை இப்போ ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல வறட்சி நிதி, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா மிக்ஜாம் புயல், கிட்டத்தட்ட அதான் சொம்பு, அதை வச்சு கொஞ்சம் சொம்பு வாங்கி வைக்கலாம் அவ்வளவுதான், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
சொம்பு தான் கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே காலி சொம்பு தான் கொடுத்துருக்காங்க.
அஹ் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. அந்த மிக்ஜாம் புயல் சென்னை உள்ளிட்ட அந்த மாவட்டங்களை தாக்குன புயலுக்கு வந்து நூத்தி பதினஞ்சு கோடியும், தூத்துக்குடி நெல்லையில ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு நூத்தி அறுபது கோடியும், மொத்தம் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. கேட்டு அதான்.
எவ்வளவு தாராளம் மனசு பாறேன். தமிழ்நாடு அரசு கேட்டது முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேல கேட்டாங்க. அதுல பத்து பர்சன்ட்னா கூட மூணாயிரத்தி எட்நூறு கோடி வந்து அவங்க கொடுத்துருக்கணும்.
ம். ஆமா.
அதுக்கும் கம்மியா ஒரு பர்சன்ட் கூட இல்லப்பா. அது இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்க.
ம். இது இப்போ
சென்னையில நம்மளே பார்த்தோம், நான்கு மாவட்டங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டதுன்னு.
தேர்தல் முடிஞ்சிருச்சு இல்ல, தமிழ்நாட்டுல.
தூத்துக்குடின்னு தூத்துக்குடின்னு ஒரு மாவட்டமே காணோம். அங்க என்ன ஆச்சு, துண்டிக்கப்பட்ட பகுதியா இருந்தது.
ம்.
ஆனா இவங்க மொத்தமாவே இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தான் கொடுப்பாங்கன்னா இது ஒரு தர்மமா?
ம். ஆமா. ஏன்னா வந்து தேர்தலும் இங்க முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு சரி கர்நாடகாவுக்கு மட்டும் கொடுத்தா ஒரு மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஒப்புக்கு செப்பு கொடுத்த மாதிரி தான் இந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடியை கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாடு அரசுல இருந்து உச்ச நீதிமன்றத்துல வேற வழக்கு வேற போட்டிருக்காங்க, எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம். இப்ப அங்க பதில் மனு தாக்கல் பண்ணுவாங்க உச்சநீதிமன்றத்துல. நாங்க கொடுத்துருக்கோம் இந்த பாருங்க இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடின்னு இதை தூக்கிட்டு போய் நீட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா வந்து ஒழுங்கா கொடுக்கல. ஆனா இந்த சொம்பு மேட்டர் இருக்குல்ல, நாட்டாம வந்து இப்ப பாஜக பக்கம் வேற இருக்காரு. அவர் ஒரு சொம்ப தூக்குனாலும் தூக்குவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னொரு தமிழ்நாட்டுல நிறைய சொம்பு இருக்குப்பா.
சரி, தமிழ்நாட்டுக்கு வேற சொம்பு. ம்.
இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ரெண்டாம் கட்ட அந்த மெட்ரோ பணிகள் துரிதமா வந்து நடந்துகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல டிராபிக்கா நடந்துகிட்டு டிராபிக்கும் ஆகிட்டு இருக்கு. அது காரணம் என்னன்னா, ஓகே எதிர்காலத்தை நம்ம நோக்கி அந்த டிராபிக் அனுபவிச்சுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம். ஆ.
இப்ப அதுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி வந்து திட்டத்துக்கு மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டே ஒப்புதல் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வந்து பொது முதலீட்டு வாரியமும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் மத்திய அரசுல இருந்து ஒரு ரூபா கூட தரவே கிடையாது. இருபத்தி மூணாயிரம் கோடியில ஃபுல்லா மாநில அரசு செலவுல இருந்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ரெண்டாம் கட்டம். ம். ஏன்னா வந்து மெட்ரோ அப்படிங்கிறது பாதி மாநில அரசு, பாதி வந்து மத்திய அரசு அப்படின்னு சொல்லி தான் ஒப்பந்தம்லாம் போட்டாங்க. அஹ் நிதி அப்படிங்கிறது. ஆனா இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்டது இப்போ வரையும் ஒரு ரூபா கூட கிடைக்கல.
ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா பட் ஜிஎஸ்டி வரி தமிழ்நாட்டுல தான் இப்ப கம்பேர் பண்றப்ப டாப் ஃபைவ் மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுல தான் நிறைய வந்து போய்கிட்டு நிறைய வரி கொடுத்து விட்டுருவாங்க. அங்கிருந்து என்ன வருதுன்னு கேட்டா பிம்பிலிக்கா பிலாப்பி அப்படின்னு தான் பதில் வருது.
ஆமா, அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு.
என்ன அநியாயம்!
சக்கரபாணி சக்கரபாணி வேற புலம்பியிருக்காரு அமைச்சர்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கூட்டுறவுத்துறை அமைச்சரா இருக்காரு, மண்ணெண்ணெய் எப்பயும் மத்திய அரசுல இருந்து தான் கொடுத்து அனுப்புவாங்க, மூன்று மடங்கு கம்மி பண்ணிட்டாங்க மண்ணெண்ணெய் வரத்தையும் அப்படிங்கிறாரு அவரு.
ம். ம். ஓ.
கடிதம் எழுதி இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு அவரு. ஒரு கடிதம் எழுதினேங்கிற மாதிரி அதை எழுதுறாரு.
அது நல்லா எழுதுவாங்க இங்க இருந்து.
ம்.
ம். நேத்து உச்சநீதிமன்றத்துல இருந்து விவிபேட்டும் ஒப்புகை சீட்டு அந்த இதையும் வந்து இவிஎம்ல இருக்கிறதையும் எண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இதை வச்சு பிரதமர் நரேந்திர மோடி வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் இங்க உள்ள எதிர்கட்சிகள் வந்து வாக்கு இயந்திரத்து மேல அவநம்பிக்கையோட பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க கன்னத்துல எல்லாம் பலார்னு ஒரு அறை விட்டுருக்கு உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவங்க எல்லாம் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா உலக நாடுகளே நம்மளோட அந்த ஜனநாயக தேர்தல் நடைமுறையை பார்த்து பாராட்டிட்டு இருக்காங்க, இவங்க வேணும்னே இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சரி, தேர்தல் பத்திரம் ரத்து பண்ணிட்டு பிஜேபி தான் பலார்னு வர கொடுத்தாங்க, கருப்புனாலும் ஒளியவே இல்லைட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்களா இவங்க?
அந்த அறை வேற, அது லைட்டா அப்படி அடிச்சாங்கிற மாதிரி அவர் டீல் பண்றாரு. அதுக்குதான் இப்ப முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்களே, நான் வந்து சொன்னதுனாலதான் இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யார் எவ்வளவு கொடுத்துருக்கான்ட்டு அப்படின்னு பிரதமர் மோடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாஜக வேட்பாளர் தேஜஸ்வி சூர்யா, அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலயுமே அறிமுகம் இருக்கும், ஏன்னா அவருமே அந்த டோரை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணதுல கூட இருந்திருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் அந்த இதை வந்து என்ன பண்ணியிருக்காரு அவர், அதனால இல்ல, அந்த பெங்களூர் சவுத்துல வேட்பாளரா இருக்காரு, அவர் மத ரீதியா வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவர் மேல தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம். என்ன டோர்னா ஏரோப்ளேன் டோரு. ம்.
பட் அவர் மட்டும்தான் மத ரீதியா பேசினாரா அப்படிங்கிறது வந்து கேட்கணும்.
ம்.
ஏன்னா பாஜகல நிறைய பேர் மத ரீதியா பிரதமரே அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. பட் இவர் மேல மட்டும் நடவடிக்கை எடுக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குல்ல.
ஆனா தேர்தல் ஆணையம் தானே சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. ஆனா
சரி, இன்னொன்னு என்னன்னா, அவர் நண்பர் பத்தி பேசுறப்ப கோவையில வந்து வழக்கு போட்டிருக்காரு ஒரு மருத்துவர், கோவையை சேர்ந்த மருத்துவர் உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு.
ம். ம்.
அஹ் என்னன்னா, என்னோட வாக்கை காணல, என்னை கேட்காம நீக்கிட்டாங்க, அதனால என் என்னைய போன்ற பலாயிரம் பேர் வாக்குகளும் நீக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு எல்லாமே தனியா எலெக்ஷன் வைக்கணும், அதற்கு பிறகுதான் கோவையில தேர்தல் முடிவுகளை வெளியிடணும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்காரு.
ம். ம். ஓ, நிறுத்தி வைங்க, நாங்க ஓட்டு போட்டு யாருன்னு தெரியல அவரு. ஆ, ஒரு
சரி, தேர்தல் ஆணையம் தான் பதில் சொன்னவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்னன்னா, நான்கு முறை தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்ல உங்களுக்கு பேர் இருக்கா செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏன் யாருமே செக் பண்ணவே கிடையாது? நான் செக் பண்ணேன், நீங்களும் செக் பண்ணீங்க.
ஆமா, இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, அவருக்கு எனக்கு தெரிஞ்சு அபராதம் போட்டு வழக்க தள்ளுபடி பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இன்னொரு இடத்துலயும் ஜம்மு காஷ்மீர்லயும் வந்து தேர்தலை தள்ளி வைக்கணும். ஏன்னா மே ஏழாம் தேதி மூன்றாம் கட்டமா அந்த அனந்த்நாக் ரஜௌரி அப்படிங்கிற அஹ், ஒரு தொகுதிக்கு மட்டும் தேர்தல் நடக்க போகுது ஜம்மு காஷ்மீர்ல. அங்க வந்து மெஹபூபா முப்தி முன்னாள் முதல்வர், அஹ், ஜம்மு காஷ்மீரோட முதல்வர், அவங்களே போட்டியிடுறாங்க. இதுல வந்து பாஜகவும் சில வேட்பாளர்கள் சில அதுல போட்டியிடுறவங்களும் இசிஐ கிட்ட, எலெக்ஷன் கமிஷன் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இங்க வந்து ரோடு சரியில்லை, வெதர் சரியில்லை, அதனால கொஞ்சம் தள்ளி வைக்கணும் தேர்தலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இது பத்தி விளக்கமும் கேட்டிருக்கு தேர்தல் ஆணையம். அங்க ஜம்மு காஷ்மீர் செக்ரட்டரி கிட்ட கேட்டிருக்காங்க, செயலாளர் கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இதுக்கு வந்து இப்ப மெஹபூபா முப்தியும் சரி ஒமர் அப்துல்லாவும் சரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து பாஜக வந்து நாங்க வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்றாங்க, வாண்டடா இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
எடப்பாடி பழனிசாமி கிட்ட பிரதமர் வந்து மத ரீதியா வந்து பேசுறாரே, இதை பத்தி என்ன நீங்க சொல்ல நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
தேர்தல் நடத்தை விதி இருக்கிறதுனால பத்தி நான் பேச மாட்டேன் இருக்காரு.
பிரதமர் பேசுறதானே கேட்டிருக்காங்க. அதே அதான் அப்புறம் கண்டன அறிக்கைன்னு சொல்லிட்டு கண்டனம்ங்கிற வார்த்தையே இல்லாம ஒரு அறிக்கையை விட்டுருந்தாரு.
அதான் ஜெயக்குமார் அப்புறம் சொன்னாரு, கண்டன அறிக்கை தானே, நான் சொல்றது கண்டன அறிக்கை தான் அவர் வந்து சொல்றாரு.
சொல்றாரு.
அவரு
ஆனா அது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கு இப்படி பேசுவது உகந்ததல்ல அப்படின்லாம் போட்டிருந்தாரு. சரி, ஓகே. இப்ப தேர்தல் நடத்தை விதி இருக்கிறதுனால
தேர்தல் நடத்தி வரையும் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியல சுதந்திர நாட்டுல.
ஆமா, ஏன்னா கேள்வி அவருக்கு பிடிக்காது.
அது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தேர்தல் அந்த பிரச்சாரங்களே வேற வழி இல்லாம ஆளுங்கட்சி வந்து பாத்தீங்களா கள்ள உறவு வச்சிருக்காங்க ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும், மோடி பத்தி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களாலாம் கேட்டாரு.
அதாவது அவருக்கு ஆ, ஆ,
அப்பவே பட்டும் போடாம அப்படிதான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு அவரு.
பேரே சொல்லாம சொல்லிட்டு இருந்தாரு.
காங்கிரஸையும் கூட சேர்த்து பாப்புல, ரெண்டு கட்சி யார் வந்தாலும் சரி மத்தியில மாநிலத்தை தர மாட்டாங்கன்ட்டுலாம் பேசுவார் அவரு.
பேசுவாரு.
இப்ப டைரக்டா மோடின்னு கேக்குறப்ப மனுஷனுக்கு பதறுவாரா இல்லையா?
ஆமா. ம். இந்த கேள்விக்கு அவரு பதறிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு கேள்வி இருக்கு தமிழ்நாட்டுல, அந்த நாலு கோடி யாரோடது அப்படிங்கிறது.
ம்.
அ நாலு கோடி நயினார் நாகேந்திரனோடதுன்னு சொல்லி புடிச்சாங்க போலீஸ். ஆனா அவர் வந்து என்னோடது இல்ல அப்படின்னு மறுத்திருக்காரு. போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகிறேன்லாம் சொல்லியிருக்காரு பத்து நாள் கழிச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வழக்கை சிபிசிஐடிக்கு வந்து மாத்திருக்காங்க. இன்னும் சீக்கிரமா நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, சிபிசிஐடி தமிழ்நாடு கண்ட்ரோல்ல இருக்கு, தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல இருக்கு.
ஸோ அவங்க இருக்கு. அ நாலு கோடி யாரோடது கண்டுபிடிப்பாங்களா? அ?
வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழ்நாட்டுல இந்த போதைங்கிறது அதிகமாயிட்டு தான் இருக்கு. தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருக்கு. பல பேர் வந்து டாஸ்மாக்ல குடிச்சிட்டு முழு நேர குடிகாரர்களாவே மாறியிருக்காங்க. இன்னொன்னு வந்து இந்த கஞ்சாங்கிற அந்த போதையுமே அதிகமா தான் இருக்கு. அஹ் பெரும்பாலும் இந்த குடிக்கு அடிமையானவங்க வயசானவங்களா இருக்காங்க. இந்த மாதிரி கஞ்சா போன்ற பொருட்களுக்கு அடிமையானவங்க இளைஞர்களா இருக்காங்க. ஆஹ் மொத்தத்துல இளைஞர்களையும் முடிச்சு விட்டாச்சு, பெருசுகளையும் முடிச்சு விட்டாச்சுங்கிற மாதிரிதான் வந்து இருக்கு தமிழ்நாட்டுல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மன்னார்குடியில வெங்கடேஷ் பிரகாஷ்னு ஒருத்தர் இருந்திருக்காரு.
ம்.
டெய்லியும் டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வந்து வீட்டுல பிரச்சனை பண்றதே வேலையா வச்சிருக்காரு. அவங்க அம்மா அப்பா சகோதரர் வந்து பொறுக்க முடியாம அவர் அடிச்சே கொன்னுட்டு பின்னாடி இருக்க வயல்ல வந்து புதைச்சிட்டாங்க. இப்ப மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப சென்னையில இந்த மாதிரி நடக்குது. சென்னையில கஞ்சா
ஆமா. திருமுல்லை வாயில்ல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க ஒரு அ குடியிருப்பு பகுதியில இளைஞர்கள் சில பேர் வந்து போதையில கெட்ட வார்த்தையில யாரையோ ஃபோன்ல திட்டிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருந்த சந்திரலேகா அப்படிங்கிற அ பெண் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது குழந்தைகள், பெண்கள்லாம் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மூன்று, நான்கு இளைஞர்கள் சேர்ந்து கத்தி எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்கள வெட்டியிருக்காங்க. அவங்கள தடுக்க வந்த அவங்க மகனை வெட்டியிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து தடுக்க வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேரை வந்து வெட்டி, அ வெட்டு விழுந்திருக்கு பதினோரு பேருக்கு. அவங்க எல்லாம் இப்ப ப- படுகாயம் அடைஞ்சு அ மருத்துவமனையில இருக்காங்க. அது எல்லாமே கஞ்சா தான், போதை தான் காரணம்ங்கிறத இப்ப திருமுல்லைவாயில் போலீஸும் வந்து அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு. எல்லா பக்கமும் வந்து போதை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா நேத்து சூளைமேடுல ஒரு ஐடில ஒர்க் பண்ற ஒரு லேடியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட ஒன்னே கால் கிலோ கஞ்சா இருந்திருக்கு. அவங்க நண்பர் ஒருத்தர் டிரைவரா இருக்காராம். அவர் ஏதோ வெளி மாநிலங்கள்ல வர கஞ்சாவை இவங்கள்ட்ட கொடுத்து ஐடி பீப்புளுக்கும் இதை சப்ளை பண்ணுங்கிறது ஒரு டாஸ்கா அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. இதை வந்து இப்ப புடிச்சிருக்காங்க.
செகண்ட் இன்கம் ஒண்ணு அந்த அம்மா வியாபாரத்தை பார்த்துருக்கு பாரு.
ஆமா. அதனால வந்து இது போதைங்கிறது வந்து எல்லா பக்கமும் திருச்சி, நம்ம எல்லா ஊர்கள் பக்கமும் போயிடுச்சு.
இல்ல கிராமம் வரைக்கும் போயிருச்சே.
புதுக்கோட்டை எல்லா கிராமமும் போயிடுச்சு. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ரிலாக்ஸ் பண்றதுக்காக எம்எல்ஏக்கள்லாம் வெளியூருக்கு போய் ஆடிட்டு இருக்காங்க, டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க.
ம்
பட் இங்க மாநிலம் வந்து போதைங்கிறது சமீப காலத்துல ரொம்பவே அதிகமாயிடுச்சு.
ம் தள்ளாடும் ஒரு மாடலா தான் இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்கதான் அவங்களை சார்ந்த ஆட்கள் தான் எல்லா பக்கமும் அந்த மதுபானங்களை உற்பத்தி பண்றது, அதுக்கு கடை நடத்துறது அரசாங்கமே கடை போட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து two point O, three point four, four point one பேர் வைக்கிறாங்களே தவிர தடுத்த மாதிரி தெரியல.
ஆமாங்க. ம். ஆமா. இதுல இத்தனைக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி தான் திமுகவோட நிர்வாகி அ ஒருத்தர் வந்து கைதாகி போதைப் பொருள்ல அங்க ஜாஃபர் சாதிக் அவரை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ளே ஒரு ஆள் இருந்தாரு. இப்ப க தமிழ்நாடு முழுக்க இவங்க வந்து போதைப் பொருட்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்க வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கு.
பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு நாட்களா ஒரு வீடியோ பயங்கர வைரல். நம்ம நேர்களுமே பல பேர் இந்த வீடியோ அனுப்பிவிட்டு உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க ஷோல வந்து பேசுங்க, ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோல என்னன்னா, ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு ஏரியால ஒரு சிறுவர், ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் போய் அந்த ஸ்மோக் பிஸ்கட் மாதிரி ஒண்ணு வாங்குவாரு, வாங்கி வந்து சாப்பிடுவாரு, வாயிலிருந்து புகை வரும், அந்த மாதிரி மூச்சு திணறல் ஆகும்.
ம்.
அந்த பையன் வந்து இறந்துட்டாரு, இந்த மாதிரி ஸ்மோக்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, இந்த மாதிரி ரூமர் வந்து பரவுச்சு. ஆக்சுவலா அந்த பையன் இறக்கல, அது நடந்தது வந்து தமிழ்நாடும் கிடையாது, கர்நாடகால அது வந்து நடந்திருக்கு. கர்நாடகால இப்ப தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இந்த ஸ்மோக் பிஸ்கட்டு, இந்த ஸ்மோக் ஐஸ்கிரீம், இந்த ஸ்மோக் பீடா, அது திரவ நைட்ரஜனால உருவாக்கப்படுறது.
ம்.
அது அது எல்லா பக்கமும் ஒரு ட்ரெண்டாவே மாறி இருக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாவே மாறி இருக்கு. சாதாரணமா சாப்பிட்றத விட வாயில சாப்பிட்ற வாயிலிருந்து புகை வர்றப்ப ஐ ஜாலியா இருக்குன்னு எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பாக்குறாங்க.
ம்.
அது மிக மிக ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு உணவுத்துறை சார்பாகவும் வந்து சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இந்த கடையாவது இந்த கடையில வித்தாங்க அப்படின்னா குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் வரைக்கும் அபராதம், குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா ஜெயில் தண்டனையோட சேர்த்து ரெண்டு லட்ச ரூபா அபராதமும் வந்து சொல்றாங்க. குறிப்பா குழந்தைகள் எல்லாம் கொடுக்கவே கூடாதான். அது வந்து பதப்படுத்துறதுக்காக மட்டும்தான் திரவ நைட்ரஜன் பயன்படுத்தப்படுது.
ம்.
குறிப்பா பால், தயிர், அந்த காய்கறி, அந்த ஜூஸு, இதெல்லாம் பயன்ப ஐஸ்கிரீமு, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணுங்கிறதுக்காக தான் அதை பயன்படுத்துறாங்க அந்த திரவ நைட்ரஜனை.
ம்.
அதை வெளிப்படையா நம்ம வந்து சுவாச குழாயில போயிருச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுங்கிறாங்க. உணவு குழாயில எல்லாம் போயிடுச்சு அடைப்பேற்பட்டுச்சுன்னா மரணம் கூட எங்களை வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இது நிறைய பேர் தெரியாம அதை வந்து விளையாட்டை நம்ம பண்றோம், நம்மளும் பண்றோம், நம்ம குழந்தைகளும் அதை தெரியாம வந்து பண்ணி கொடுக்குறோம். அதை தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க, விபரீத போக்கே வேணாம்.
ஆமா, இதுலலாம் கவனமா இருங்க. அஹ் இன்னொரு செய்தி என்னன்னா, தெலுங்கானால ஒரு ஒரு ஆலையில வந்து தீ பிடிச்சிருக்கு. அங்க வந்து பதினேழு வயது சிறுவன் சாய் சரண் அப்படிங்கிற சிறுவன் த- அவராவே வந்து தீ பிடிச்சது தெரிஞ்ச உடனே ஒரு கயரை வந்து ஜன்னல் வழியா போட்டு ஐம்பது உயிர்களை வந்து காப்பாத்திருக்காரு தனியாளா. அஹ் தீயணைப்புத்துறையே அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க.
ம்
வந்து அந்த பையனுக்கு வந்து அவ்வளோ பாராட்டு தெலுங்கானா முழுக்க குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு எந்த ஒரு டக்குன்னு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட அதை பண்ணி ஐம்பது உயிர்களை வந்து காப்பாத்திருக்காரு.
இக்கட்டான சூழ்நிலை சில பேர் தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் ஆகும், சில பேர் ஸ்தம்பிச்சு அப்படியே நின்றுவாங்க என்ன பண்றதுனே தெரியாம.
ம். ஆமா, ஆனா அந்த சிறுவன் வந்து அதை அழகா பண்ணியிருக்காப்ல.
அந்த ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம் அவருக்கு. ஆகவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கோடை வெயிலை குறைக்க நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
<laughs>
என்னையும் மதிச்சு என் வண்டியை நிறுத்தி என்கிட்ட பணம் இருக்குன்னு கேக்குறீங்க பாருங்க, தேர்தல் அதிகாரிகிட்ட கேக்குறாங்களாம்.
செக் பண்ணீங்களே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க, என்கிட்ட ரீசார்ஜ் பண்ணா கூட காசு இல்லைன்னு எப்படி புரிய வைப்பேன்?
மக்கள் செல்வத்தை பறிக்க காங்கிரஸ் திட்டம் மோடிஜி.
உங்க மாதிரி சாமர்த்தியம் எல்லாம் அவங்களுக்கு வராது ஜி.
மக்கள் கூட்டத்தால் போக்குவரத்து நெரிசலில் திணறும் கொடைக்கானல் செய்தி.
பெருங்களத்தூரின் வாழ்வுதனை கவ்விக்கொண்டது கொடைக்கானல்.
இதோ வந்துட்டேன்.
விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்துடலாம். இங்க வந்து திராவிட மாடலுங்கிறாங்க, ஆனா நேர்ல பாக்குறப்ப ஒரு தள்ளாடு மாடலா தான் இருக்கு.
ம்.
எல்லா இடங்கள்லயும் குடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு உச்சி வெயில் அடிக்குதுப்பா.
ம்.
மவுண்ட் ரோட்ல பாத்தியா இல்லையா, எல்லா பக்கமும் பாதி இடங்கள்ல குடிச்சிட்டு தான் படுத்திருக்காங்க குடியாரர்கள்.
ஆமா. இன்னொன்னு போதை வந்து ஈஸியா கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாம் இளைஞர்கள்லாம் ஈஸியா வந்து கஞ்சா, என்னென்னமோ மாத்திரை என்னென்னமோ வாங்கி போட்டுட்டு அவங்க வாழ்க்கையே கெடுத்துட்டு இருக்காங்க. எதிர்காலமே இல்லாம போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அவங்களுக்குலாம்.
அதான் இன்னொரு பக்கம் டாஸ்மாக்ல பண்றாங்க, இன்னொரு பக்கம் எங்க விக்கிறாங்கன்னே தெரியாம வித்து வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு போதைப் பொருள் அதிகமாயிருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அதனால எல்லாத்தையும் நிறுத்துங்கிறத வந்து சொல்லிடலாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த கெட்டது எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க, இளைய தலைமுறையும் கொஞ்சம் வயசானவங்களையும் காப்பாத்துங்க, நிறைய அந்த டி அடிக்ஷன் சென்டர்லாம் வந்து தொடங்குங்க எல்லாம் சொல்லிட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
புரட்சி தளபதி விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி திரைக்கதை இயக்கத்தில் ராக் ஸ்டார் தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பார்த்து மகிழும் ரத்னம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.